Welcome to great Kirikalan magic show. அலைகடலான திரண்டு வந்த ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்கள்.
பொன்ராஜ், நல்ல செருப்பு, ஐநூறு ரூபாய் இருக்கும். கோயிலுக்கு உள்ளே போகும்போது இருந்தது, வரும்போது காணோம். முத்துராஜ், ஐயோ அப்புறம் என்ன பண்ண? பொன்ராஜ், என்ன பண்றது, ஏன் பழைய செருப்பையே போட்டுட்டு வந்துட்டேன். <laughs> சிரிங்க சிரிங்க, சந்தோஷமா இருங்க. வயது உடலுக்கு தானே தவிர மனதிற்கு இல்லை.
ஏதோ ஏதோ கோமாளி மாதிரி ஏதோ என்னவோ பண்ணிட்டு இருக்கானம்மா அப்படின்னு, ஜோக்கர் மாதிரி அப்படின்னு.
கோபத்தில் பொறுமை இழக்கக்கூடாது, வேகத்தில் வார்த்தையை விடக்கூடாது.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப.
பழகியவரை பாதியில் விடக்கூடாது, நம்மை விட்டு விலகியவரை தேடி செல்லக்கூடாது.
கவனித்தீரா?
எதை மன்னா?
இவன் பாடிய துதியை கவனித்தீரா?
ஆலன், டேய் நான் வாழைப்பழம் திருடினத எங்க அப்பா பார்த்துட்டாருடா.
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, முட்டா பயல.
அரவிந்த், அப்புறம் என்ன ஆச்சுடா? ஆலன், ம் அப்புறம் என்ன, வீட்டில் வந்து தோலை உரிச்சிட்டாரு. <laughs> சிரிங்க சிரிங்க, சந்தோஷமா இருங்க.
இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
டாக்டர், யோ நான் ஊசி போட வரும்போது ஏன் ஏன் தடுத்துக்கிட்டே இருக்கிற? நோயாளி, நீங்க தானே டாக்டர் இது தடுப்பூசின்னு சொன்னீங்க. <laughs> சிரிங்க சிரிங்க, சந்தோஷமா இருங்க.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலை.
தர்ஷன், அவரை ஏன் எல்லோரும் இரும்பு மனிதர்னு சொல்றாங்க தெரியுமா?
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
சதீஷ், ஏன் தெரியலையே? தர்ஷன், அவரு மனைவி கிட்ட எவ்வளவு அடி வாங்கினாலும் அழவே மாட்டாராம். <laughs> சிரிங்க சிரிங்க, சந்தோஷம். வணக்கம் நண்பர்களே, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கங்க.